Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான். ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா நம்ம kovur மாதா மெடிக்கல் காலேஜுக்கு பேக் சைடில் வரும். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த வீடுகள் வந்துடும். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மூணு வீடு, ரெண்டு வீடு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா மொத்த நார்த்து ஃபேஸிங் வரும் உங்களுக்கு, அதாவது வடக்கு பார்த்து அமைஞ்ச வீடுகள். ரோடெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரோடு, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ஹவுசஸ் எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ கிறிஸ்து ஸ்கூலுக்கு ஆப்போசிட் வரும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் உங்களுக்கு Kundrathur to Palla Porur main road. So miss பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்குறீங்கன்னா இந்த வீடு தாராளமாக சூஸ் பண்ணலாம். இதோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா nine hundred square feet, building பார்த்தீங்கன்னா nine fifty square feet. So ஒரு நார்த்து ஃபேஸிங். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sixty five lakhs negotiable price தான், பேசிக்கலாம். ரெண்டு வீடு சோல்ட் ஆகிடுச்சு, இப்போ ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு மெயின் ரோட் நியர்பை இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வீடு தான் அவைலபிள் இருக்குது. நல்ல செட் பேக்கோட அழகாக அமைஞ்சிருக்கு. வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு எலிவேஷனில் நம்ம இந்த வீட்டை பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு கேட் ஒன்று கொடுத்துருக்கோம். வித் கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு சின்ன காரு உங்களுக்கு சாண்ட்ரோ எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கார் நிற்கிறதுக்கான நல்ல ஒரு பேசிஸான ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்குது. மேலே போனீங்கன்னா ஓப்பன் டெரஸ், ஃபியூச்சரில் நீங்கள் மேலே பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ சுற்றி செட் பேக்கோடு வந்த வீடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த வீடும் உங்களுக்கு வால்டேஜ் இல்லாத உங்களுக்கு செட் பேக்கோடு கிடைக்கும். ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கட்டும் போதும் பெயிண்ட் பண்ணும் போதும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பக்கத்து வீடு கட்டும் போதும் இருக்காது. ஸோ இந்த வீடு வந்து ஒரு அழகான வீடு. ஆனால் லோ பட்ஜெட்டில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அழகான ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருவோம். இப்போ தீக்கு விட்டு போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பேசிஸான ஹால் வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்லேயே நல்ல பேசிஸான ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்னுக்கு ஃபோர்டீன் ஹண்ட்ரட் சைஸுக்கு உங்களுக்கு ஹால் வந்துடும். ஸோ ஹாலில் பார்த்திங்கன்னா அப்படியே கிச்சனும் வந்துடும். கிச்சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சைஸில் கிச்சன் வந்துடும். நீங்கள் மாடலர் கிச்சன் வேணும்னாலும் மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, லோ பட்ஜெட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா டென்னுக்கு லெவன் ஹண்ட்ரட் சைஸ் வரும். நல்ல அழகான பெரிய விண்டோவோடு வந்துடும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்கோம் நம்ம. அதே போல் பார்த்திங்கன்னா பேக் சைடில் போட்டிங்கன்னா நல்ல பேஸான பெட்ரூம் உங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா லெவனுக்கு ஃபோர்டீன் ஹண்ட்ரட் சைஸில் உங்களுக்கு நல்ல பெரிய பெட்ரூம் வந்துடும். அதுலேயும் பார்த்திங்கன்னா சுற்றி நல்ல அழகான விண்டோ. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா லைட்டே இல்லை உங்களுக்கு. ஆனால் வீடியோ எடுக்கும்போது எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா வெளிச்சமாக. ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து வெண்டிலேஷன் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. சன்லைட் அவ்வளோ அழகாக உள்ளே வருது. ஏன்னா அவ்வளோ வந்து நம்ம செட் பேக் விட்டு கட்டியிருக்கோம் வீட்டை. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூம் வரும். ஸோ ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச் பாத்ரூமும் நல்ல வெண்டிலேஷனோட வீடு. மிஸ் பண்ணிடாதீங்க. லைட்டிங்கே இல்லாத இவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெளிச்சம். ஏன்னா சுற்றி செட் பேக் இருக்குது வீட்டுக்கு, வீட்டை சுற்றி வரலாம் நீங்கள். ஸோ அந்த போல் ஒரு வீடு இது, மிஸ் பண்ணிடாதீங்க.
லோ பட்ஜெட்டில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்ன்றது லோ பட்ஜெட்டில் மெயின் ரோட் டச்லேயே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு கூட கட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டூப்ளெக்ஸ் இல்லை இது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரு. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே இந்த சரௌண்டிங்கில் இந்த கிறிஸ்டு ஸ்கூல் நியர்பை நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஒரு வீடு தான் அவைலபிள், அதே மறந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டு வீடு சோல்டு அடித்து ஒரு வீடு தான் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ, லேண்டாக வேணும்னா கூட நம்ம லேண்டாக தரலாம். ஸோ என்னவோ அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த பட்ஜெட்டில் யாருன்னா வீடு பார்க்குறாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வீடு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.